ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு ஸ்டேஷன்லேருந்து எப்படியாச்சும் இன்னைக்கு மண்ணை கப்ப வைக்கணும் அந்த தீனதயாளன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வேகத்தோட கிளம்பிட்டு இருக்காரு. ஆனால் போகிற வழியில் அந்த தீனதயாளன் வேற ஒரு மாதிரி பிளான் பண்ணியிருக்கான். டே டே, நீங்கெல்லாம் எனக்கு எலிப்பொறி வச்சா நான் உங்களுக்கு சோள பொரியே வைக்கிறேன், வாங்கடா வாங்கடா, இப்போ வந்து மாட்ட போறீங்கடா, என்னவா சிக்க வைக்கணும்னு பார்க்குறேன், நீ என்னதான் பிளான் பண்ணாலும் அந்த பிளான்லேருந்து எப்படி தப்பிச்சு வரலான்னு தான் நான் பார்ப்பேனே தவிர நான் எதையும் மாட்ட மாட்டேன். அது தெரியாத ஒரு கேனை கூமுட்டை மாதிரி இருந்துக்கிட்டு இந்த விக்ரம் வந்துக்கிட்டு கேனத்தனமாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். அதனால இப்போ அவன் தான் மாட்ட போகிறான், கண்டிப்பாக அவனே தான் மாட்ட போகிறான். எனக்கு தெரியாத டெக்னாலஜியா, எனக்கு தெரியாத விஷயமா, அதை வச்சு இப்போ பாருங்க அவனை எப்படி மண்ணை கவ வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடிக்கு வந்து ஃபோனை போட்டு அவனை வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. அது எதுக்காகன்னா விக்ரமை அடித்து துவச்சி காய போட்டு அதுக்கப்புறம் அவனை கையும் களவுமா பிடிச்சி வந்து ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறதுக்காக தான் அந்த கஞ்சா இதுவெல்லாம் கைப்பற்றினது எல்லாத்தையும் இது எல்லாத்தையுமே விக்ரம் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ட்விஸ்டே வேறங்க. அது என்னன்னா அந்த திவ்யா வந்துக்கிட்டு வாக்குமூலம் குத்துறா, இது எல்லாமே இனியா செஞ்சு சொல்லி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் இருந்துக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி. அதில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆஃபீஸர்ஸோட மனைவிகளும் சரி வீட்டுக்கு வர்றாங்களே, வீட்டு வேலை செய்ய வைக்கிறது, நாயை குளிப்பாட்டுறது, வீட்டை பெருக்கிறது, இதானங்க பண்றாங்க, அதே மாதிரிதான் இவங்களும் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதுக்கு அந்த இனியா தான் உடந்த அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரே டென்ஷன் ஆயிடுறாங்க நம்ம இனியா. அடப்பாவி என்னடா இது, நான் வந்து 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தா எனக்கு இது ரிவீட்டை வந்து முடியுது, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், ஐயோ கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு அதே கோவத்தோட கட்ட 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 கட்டன்னு போடுறாங்க அந்த திவ்யா வீட்டுக்கு. அடியே திவ்யா, உனக்கு என்னடி நான் குறை வச்சேன், ஏன் இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொன்னதும், என்னை எல்லாமே யாராச்சும் சொல்லிதான் செஞ்சுட்டு இருக்கியா, இல்லை என்ன நான் தான் அதை வந்து சொல்லி செய்ய சொன்னேன்னு சொல்றேன், அதுவும் இல்லாமல் என் வீட்டுக்கு வந்து வேலை செஞ்சேன்னு சொல்றேன், நீ எடுத்திருக்க மார்க்குக்கு ரீவேல்யூவேஷன் போட வேணாம்னு சொல்றேன், என்னதான் ஆச்சு உனக்கு, படிச்சு நல்ல நிலைமைக்கு போகணுன்ற அறிவே இல்லையா, என்ன புத்தி கெட்டு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஏம்மா தாயே நீ சொன்னதெல்லாம் போதும், நீ செஞ்சதெல்லாம் போதும், தயவு செஞ்சு கிளம்பிடு, எங்க மூஞ்சிலே முழிக்காத, உன் வீட்டுக்கு கொண்டு போய் வேலை வாங்குறது என் பசங்களை வந்து ரொம்பவே கொடுமை பண்ணியிருக்க, இதுக்கு மேல இங்க நின்னுன்னு வச்சுக்கோ சாணியை கரிச்சு மூஞ்சி ஊத்திடும், ஒழுங்கு வந்து வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுனா அந்த கணேஷ். நீ எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில பணத்துக்காக இதெல்லாம் பண்ணிட்டு போயிடுவ, அப்புறம் நடுத்தருவில் நிற்க வேண்டியது நாங்க தான், நீ இன்னும் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போறியா, கழுத்தை பிடிச்சி வெளியே தரவா அப்படின்னு சொல்லிட்டு தர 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 இழுத்துன்னு வந்து வெளியே விட்டுறாரு. இங்க தாங்க ட்விஸ்டே இருக்கு. ஏன்னா இது எல்லாத்தையும் அவன் வந்து ரெக்கார்டும் பண்ணி வச்சிருக்கான். ஏன்னா இவங்க வந்து வீட்டில் ஏதாச்சும் அத்துமீறி பண்ணா இவங்களை போலீஸை பிடிச்சி கொடுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த கணேஷ் வந்துட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துனுங்கிறான். இன்னொரு பக்கம் அந்த தீனதயாளன் வந்துக்கிட்டு இதான் சாக்குன்னு இதை கொண்டு போய் சிபிஐ ஆஃபீஸர் கிட்ட கொடுத்து அவங்கள உள்ள தள்ளணும்னு பார்க்குறான். ஐயோ பாவம், புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு.